Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி, பச்சை பட்டாணி வேக வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூனோட எண்ணெய் விட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சிருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நீள வாக்கில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சமாக, வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கினோடனே கால் இன்ச்சு சைஸ் இஞ்சியும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உருளைக்கிழங்கு பொரியல் தேவையான அளவு உப்பு, கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாய்த்தூள். மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் போட்டு ஒரு மூணு நிமிஷம் வதக்கிட்டு வேக வச்ச பட்டாணி, பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி, உருளைக்கிழங்கு பட்டாணி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணும்போது நான் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையும் பொடிச்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக தூவி அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish kitchen subscribe பண்ணுங்கள்.